தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவலிங்க பூஜைக்கு வில்வ இலை, தாமரைப்பூ, செவ்வரளிப்பூ இவற்றையெல்லாம் விட சிறப்பு வாய்ந்தது நாகலிங்க பூவால் சிவபூஜை செய்வது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி தினசரி நாகலிங்க பூவால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை நடைபெறும் சிவதலமாகவும் நன்மக்கட்பேறு அருளும் சிவதலமாகவும் விளங்கும் இஞ்சிக்குடி பார்வதீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாகலிங்க மரம் இயற்கையான யோக அக்னியை பூண்டது. நாகலிங்க பூவை மரத்திலிருந்து பறிக்கும் பொழுது கையில் இதமான உஷ்ணம் ஏற்படுவதை உணர முடியும். இதன் ஸ்பரிசம் மனித மூளைக்கு மிகவும் உகந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாகலிங்க பூவை நீங்கள் கையில் எடுத்து நன்றாக உற்று நோக்கினால் உங்களால் அறிய முடியும். அதாவது அந்த பூவுக்குள் நாகமும் உள்ளே சிவலிங்கமும் அதனை சுற்றிலும் தேவர்களும் இருப்பதை நம்மால் அறிய முடியும். நாகலிங்க பூவை வழிபட்டால் நீண்ட காலமாக தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்றும் மனவேதனைகள் குறைந்துவிடும் என்றும் இதன் இலைகள் நுண்கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது என்றும் இந்த பூவால் அர்ச்சித்தால் நாகதோஷமே நீங்கிவிடும் என்பதும் ஐதீகம். இத்தகு பெருமை பெற்ற பூவை கொண்டு அர்ச்சிப்பவர்களின் மனக்குறைகளை நீக்கி ஆனந்தத்தை அருள்கிறார் இஞ்சிக்குடியில் கோவில் கொண்டுள்ள பார்வதீஸ்வரர். தினமும் நாகலிங்க பூக்களால் இங்குள்ள சிவபெருமானுக்கு அர்ச்சனை நடைபெறுகிறது. குலோத்துங்க சோழனுக்கு நீண்ட காலமாக குழந்தை செல்வம் இல்லாமல் பல திருத்தலங்களுக்கு சென்று இறுதியில் இந்த தலத்தில் உறையும் ஸ்ரீ சாந்த நாயகி அம்மனை சரணடைந்தான். அவள் அருளால் அழகிய குழந்தை பிறக்க மிகுந்த மகிழ்வெய்திய அரசன் தன் மனைவியுடன் வந்து அம்பிகையை தரிசித்து அம்பிகையின் திருப்பாதங்களில் கொலுசு அணிவித்து ஆனந்தப்பட்டான். இன்றளவும் இந்த ஆலயத்திற்கு சென்றால் அம்பிகையின் திருப்பாதங்களில் சோழன் அணிவித்த கொலுசு இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஈசன் பார்வதி தேவியின் வேண்டுதலுக்கு இணங்க தன் இடபாகத்தை வழங்கிய காரணத்தினால் இத்தல இறைவன் பார்வதீஸ்வரர் என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இறைவி தவக்கோல நாயகி என்றும் உக்கிர கோலம் கொண்டு பிறகு சாந்தம் அடைந்ததால் சாந்த நாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். மேலும் அம்பிகைக்கு லலிதாம்பிகை என்ற திருநாமமும் உண்டு. அமர்ந்த திருக்கோலத்தில் அருள் புரியும் சாந்தநாயகி அம்பிகைக்கு நம் கையால் தொடுத்த நறுமண பூக்களை நாமே சாத்தி வணங்க வாழ்வில் சாந்தமும் அமைதியும் கிட்டும் என்று பலனடைந்த பக்தர்கள் சொல்கிறார்கள். உக்கிரம் கொண்ட நாயகி சாந்தமடைந்ததால் சாந்தநாயகி என்ற திருநாமம் இத்தலத்து அன்னைக்கு ஏற்பட்டதாக நான் கூறினேன். அது எதற்காக அன்னை உக்கிரம் கொண்டார் என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழத்தான் செய்கிறது.
மதலோலை என்னும் அரக்கி துர்வாச முனிவரின் தவத்தை கலைக்க அதனால் அவர் கொடுத்த சாபத்தால் அம்பரன் அம்பன் ஆகிய அசுர குழந்தைகளை பெற்றவுடன் உயிர் நீத்து விடுகிறாள். அந்த இரண்டு அசுர குழந்தைகளும் வளர்ந்து பெரியவர்களானதும் தேவர்களுக்கு பல கொடுமைகள் செய்கிறார்கள். அதனால் தேவர்கள் சிவபெருமானை சரணடைந்தனர். சிவபெருமான் அவர்களுக்கு அபயம் கொடுத்து புன்னகையுடன் தன் தேவியை நோக்க ஈசனின் குறிப்பு அறிந்த அம்பிகை அழகிய பெண்ணாக உருவெடுத்து அரக்கர்கள் முன் தோன்றுகிறாள். அசுரர்கள் இருவரும் அவளைக் கண்டு அவளுடைய அழகில் மயங்குகிறார்கள். அப்பொழுது வயோதிக அந்தணராக வந்த பெருமாள் அவர்களிடம் சென்று உங்களில் வலிமையான ஒருவருக்கே இவள் சொந்தம் என்று கூறுகிறார். இதனால் அவளை அடைவதற்காக அந்த இரண்டு சகோதரர்களுக்கு இடையே சண்டை மூண்டது. அதில் அம்பன் அழிந்து விடுகிறான். வெற்றி பெற்ற அம்பரன் அந்த பெண்ணை தேடி வர அம்பிகை மகா காளியாக உருவெடுத்து நிற்கிறாள். அதை கண்டு பயந்து அசுரன் ஓடுகிறான். அவனை துரத்தி சென்று தனது சூலாயுதத்தால் மாய்த்து விடுகிறாள் அம்பிகை. இந்த சம்பவம் நடைபெற்ற இடம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் அம்பகரத்தூர் என்று இன்றளவும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த தலம் ஒரு சக்தி தலமாக விளங்குகிறது. சரி, அம்பிகைக்கு பல விதங்களிலும் உதவி புரிந்த பெருமாள் ஸ்ரீ ஆதிகேசவன் என்னும் திருநாமத்துடன் இந்த இஞ்சிக்குடியிலேயே தனியாக கோவில் கொண்டு சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கோவிலில் சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்து பக்தர்களின் தோஷங்களை நீக்குகிறார்கள். சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரியுடன் திருமண திருக்கோலத்தில் காட்சி தருவது இந்த தலத்தின் மற்றொரு சிறப்பாகும். இத்தல இறைவனை நாகலிங்க பூவினால் அர்ச்சித்து அம்பிகையை குங்குமத்தால் பூஜித்து வழிபடுவோருக்கு மழலை பாக்கியம் கூடிய விரைவிலேயே கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள் குழந்தை பெற்ற பலனடைந்த பக்தர்கள். திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் கிட்டவும் நல்ல வேலை கிடைக்கவும் குடும்ப ஒற்றுமை நிலைக்கவும் இந்த திருக்கோவிலை நாடி வருகிறார்கள் எண்ணற்ற பக்தர்கள். திருவாரூர் மாவட்டத்தில் பேரளத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் திருமீயச்சூர், கூத்தனூர் ஆகிய திருத்தலங்களுக்கு மிக அருகில்தான் இஞ்சிக்குடி பார்வதீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சூரியனும் சந்திரனும் அருகருகே இருந்து இந்த தலத்தில் திருக்காட்சி தருவதால் அனைத்து விதமான கிரக தோஷங்களுக்கும் நிவர்த்தி தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. அதே போல சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரியுடன் திருக்காட்சி தருவதால் திருமண யோகமும் கூடிய விரைவிலேயே இங்கு வரும் பக்தர்களுக்கு கிடைத்து விடுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஞ்சிக்குடி பார்வதீஸ்வரர் திருக்கோவில் தினசரி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களுக்காக தரிசனத்திற்கு நடை திறக்கப்பட்டிருக்கும். திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இஞ்சிக்குடி கிராமம் அமைந்துள்ளதால் திருவாரூரிலிருந்தும் மயிலாடுதுறையிலிருந்தும் ஏராளமான பேருந்து வசதிகளும் இந்த ஆலயத்திற்கு அமைந்துள்ளது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.